ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ நான் எதுக்கு நான் போடுறேன்னா, இப்போ ஏன் நான் வந்து நான் சென்னை போயிருந்தேன்ல ஒரு அக்கா வீட்டுக்கு, அந்த அக்கா வந்து லைவ் போட்டிருந்தாங்க பார்த்துக்கோங்க. எனக்கு அந்த அக்கா மேலே கோவமே கிடையாது, கோவமே கிடையாது மொத்தத்தில். ஏன் அங்கேருந்து வந்தேன்னா, எனக்கு பாப்பா வந்து எங்கள் சேட்டை பண்ணிகிட்டே இருக்கா, சமாளிக்க முடியல அவளை அங்கே வச்சுட்டு அப்படிங்கிறதுனால நான் வந்தேன் அங்கேருந்து. சரியா? அந்த அக்காவை நான் திட்டி நான் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்க மாட்டேன் வீடியோவில். அந்த அக்கா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் அதனால் நான் வந்துட்டேன், அந்த அக்கா பண்ணாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். இதை பாப்பா வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருக்கா, கண்ட்ரோல் பண்ண முடியல, அவள் கேட்க மாட்டேங்கிறா. அந்த தம்பி கூட கேட்டுக்குவாங்க, இவ கேட்க மாட்டேங்கிறா. நம்ம பாப்பா வந்து கேட்க மாட்டா. அதனால் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு சரி இருக்க வேண்டாம், அவள் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு நம்ம வந்து தனியாக இருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் வளர்ந்த பிறகு நம்ம வந்து வேலைக்கு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர, அந்த அக்காவால் தான் நான் வந்தேன் அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் நான் மென்ஷன் பண்ணலை. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த அக்கா வந்து லைவ் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த அக்கா மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது. உண்மைக்கே நான் இப்போ சொல்கிறேன், நான் இப்போவும் சொல்வேன், அந்த அக்கா மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது. நான் அதனால் அவங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். மொதல் கமெண்ட் என்னென்னா, வணக்கம்க்கா அப்படின்னு நான் சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும், அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது வந்து ஒரு ஃபேக் ஐடியில் வந்துட்டு அந்த அக்காவை வந்து பேசுகிறாங்க. ஒன்றை தான் அப்படி இப்படின்னு அந்த வார்த்தையை நான் என்னால் கூட சொல்ல முடியல. அந்த மாதிரி கேவலமாக அந்த அக்காவை வந்து பேசுகிறாங்க. என்னோட பேரை வச்சுட்டு என்னோட ப்ரொஃபைல் உங்களுக்கு என் பேரை வச்சு என் ப்ரொஃபைலை வச்சு திட்டுற உங்களை தான் திட்டுறேன், மற்றவங்க யாரும் இல்லை. இந்த மாதிரி ஃபேக்காக இது பண்ணி திட்டுறதுக்கு நீங்கள் ஃபேக்கான அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தீங்களா? உங்கள் அப்பா அம்மா நல்லவங்க இல்லையா? ஒழுங்காக ஒரு நல்ல தைரியமான ஆளாக இருந்தால் தைரியமான ப்ரொஃபைலை உன் ப்ரொஃபைலை வச்சு உன் பேரை வச்சு இது பண்ணுடா. அது எதுக்குடா ஏன் ப்ரொஃபைலை வச்சு என் பேரை வச்சு இது பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுக்குலாம் அறிவில்லை? நீங்களாம் சோத்தை தானே திங்கிறீங்க, இதெல்லாம் அசிங்கமாக இல்லை? இதுக்கு உன் பொண்டாட்டி இருந்தால் உன் அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்கள மற்றவங்களுக்கு இது பண்ணுங்கடா. நாய்களா, மானங்கிட்ட நாய்களா, எதுக்குடா இப்படி அலையிறீங்க? எச்சைங்களா, எச்ச நாய்களா?
நான் எந்த இடத்துலையுமே இப்படிலாம் நான் பேசினது கிடையாது. நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணுறீங்க. மற்றவங்க முன்னாடி என் பேரை வந்து அவள் அப்படி தான் அப்படிங்கிறக்காக நீங்கள் இந்த மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கீங்களா? எந்த நாய்டா அந்த நாய்? என் ப்ரொஃபைலை வச்சுட்டு என் பேரை வச்சுட்டு திரிகிற நாய்ங்க. நீங்களாம் நல்லவங்களே இல்லை. நாதாரித்தனமாக பிறந்த நாதாரிங்களுக்கு பிறந்த நாய்ங்க தான் நீங்கள். அந்த மாதிரி அலைகிற நாய்ங்க. என் ப்ரொஃபைலை வச்சுட்டு என்ன மயத்துக்கிட்டா மற்றவங்களை திட்டுறீங்க? ஆ? உன் பேரை வச்சு திட்டுறா. நல்லவங்களுக்கு பிறந்திருந்தா உன் பேரை வச்சு உன் ப்ரொஃபைலை வச்சு திட்டுடா நாயை.